வேளாண் பெருந்தகப்பன் ஐயா கோ நம்மாழ்வார் என்ன சொல்றாரு? தண்ணீரை பூமியில் தேடாதே, வானத்தில் தேடு அப்படிங்கிறார். வானிலிருந்து பெய்யும் மழைநீரை நாம் அனைவரும் நமது வீட்டின் கூரையில் இருக்கும் மழைநீரை பிடித்து நாம் குடித்தால் உடலில் உள்ள அனைத்து நோய்களும் நம்மை விட்டு விலகி சென்றுவிடும். இந்த மழைநீரை நம்ம 365 நாளும் குடிக்கணும். இயற்கை கொடுக்குது நம்மளுக்கு. இயற்கையின் மறைபொருளை நம்ம புரிஞ்சுக்கணும். பூமி நம்மளுக்கு, பூமி தாய் 50 கொள்கை நம்மளுக்கு கொட்டி கொடுக்குது. காற்றை எப்படி காசு இல்லாம தானே காற்று கொடுக்குது, அது மாதிரி காசு இல்லாம நீர் கொடுக்குது. அந்த நீரை, மழை நீரை நம்ம சேமித்து பிடித்து வைத்து ஒரு காற்று படாம வெயில் படாம ஒரு இடத்துல வச்சிருந்தோம்னாக்க அது புழு பூச்சி பிடிக்காது. காற்று வெயிலும் படலைன்னா 365 நாளும் நம்ம அதை பயன்படுத்தினோம்னாக்க இதுல 1,00,000 இரும்பு சத்து இருக்கு. இது ஒரு இயற்கையின் மறைபொருள். எப்படின்னா நம்ம நல்லதெல்லாம் கெட்டதாகி போச்சு, கெட்டதெல்லாம் நல்லதாகி போச்சு. மினரல் வாட்டர் அப்படிங்கிறோம், அதுல மினரல்ஸ் தான் எடுத்துடுறாங்க, அதுல சத்து கிடையாது. இதுலதான் ஒரிஜினல் இரும்பு சத்து. இதுதான் இயற்கையின் மறைபொருள். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே மழை நீரை பிடிச்சி வச்சுக்கணும். மழை காலத்துல உங்களுக்கு பயமா இருந்ததுன்னா சூடு பண்ணி கொடுங்க, சளி பிடிக்காது, சளி விடும். உள்ள இருக்கிற கெட்டியான சளி தண்ணி குடிச்சப்பறம் அது மூக்கு வழியா வெளில வரும். அது சளி பிடிக்கல, சளி விடுது. இந்த இயற்கையின் மறைபொருளை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் வாழணும். மழை நீரை பிடிக்கணும். நாம் தமிழருக்கு வாக்களிங்க, விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க, நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைங்க. இந்த மண்ணையும் மக்களையும் காக்கிறதுக்கு ஒரே வழி உங்களுக்கு இறுதி நம்பிக்கை நம்ம கட்சி தான். எல்லாருமே விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க. அண்ணன் சீமான முதலமைச்சர் ஆக்குவோம். நாம் தமிழர்.